Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு சம்பவம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனால் அங்கே வந்து எத்தனையோ வழக்குகளில் அந்த வழக்குகளை தாண்டியும் நீதிபதிகள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அது எத்தனையோ வழக்கு உதாரணம் சொல்ல முடியும். அப்படி ஒரு செய்தி வந்து நீதிபதி செந்தில்குமார் மீது கடுமையாக விமர்சனம் வைக்கப்படுகிறது. வேறு ஒன்றும் இல்லை, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடைய இந்த கரூர் சம்பவம், 41 பேர் பலி, இது குறித்து அவர் வந்து சொன்ன அந்த வார்த்தைகள், விமர்சனங்கள். ஒன்று, இந்த நீதிபதி யார், திமுக எம்எல்ஏவுடைய மகன், இவர் எப்படி இதை பற்றி பேசலாம், இவர் வீட்டு கல்யாணத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்திருக்கிறார், இப்படிலாம் கடும் விமர்சனம். ரெண்டாவது, அவங்க அம்மா வந்து ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னே எம்எல்ஏ இருந்தாங்க. கடந்த 15 ஆண்டுகளாக அவருடைய தாயாருக்கு கட்சியில் எந்த அங்கீகாரமும் பொறுப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கி அவருடைய சம்பந்தியே பாஜகவில் இருக்கிற மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடுல, அவர் வீட்டு கல்யாணத்துக்கு பல விஐபிகள் வந்திருக்கிறார்கள். ஆனாலும் எல்லா கட்சியும் இப்படி செய்கிறாங்க. குறிப்பாக இந்த தவெக அவங்க வைத்த வாதம் கடுமையான வாதம், திமுக நீதிபதினு குற்றம் சாட்டுறது. இதுக்கிடையில் இன்றைக்கும் ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீதிபதி விமர்சித்த வழக்கில், தமிழக அரசை விமர்சித்த வகையில் ஒரு 3 பேர் கைது. இப்படி சமூக வலைதளங்களில் எழுதுகிறதெல்லாம் வந்து வைத்து கைது செய்வது சரியா, இல்லை இந்த விமர்சனங்கள் பார்வையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தார் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க. அந்த நீதிபதியினுடைய தாயார் இன்னைக்கு எம்எல்ஏவாக இருந்தாலும், இன்னைக்கு ஒரு இயக்கத்தில் உயர்ந்த பொறுப்பில் இருந்தால் கூட அது அவருடைய தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விவகாரம். அவருடைய மகன் என்பதற்காக அவர் அந்த இயக்கத்தின் பார்வையிலேயே பார்ப்பார் அப்படின்னு பார்க்கிறது தவறு. அவர் சொன்ன வார்த்தைகள்லையோ அவர் அளிக்கிற நீதிமன்ற தீர்ப்புகள்லையோ தவறுகள் இருந்தால் அதுக்கு கரெக்டட் ஃபோரம் இருக்குது. உச்சநீதிமன்றம் போகலாம், இங்கே பெஞ்சுக்கு போகலாம். சில வார்த்தைகளை நீக்க சொல்லி எத்தனையோ வழக்குகள் நம்ம இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு வழக்கு ஒன்று செந்தில் பாலாஜிக்கு வருது, அந்த பேராவை நீக்க சொல்லுங்கள், என்னுடைய விசாரணை பாதிக்கும் கீழ்கோர்ட்டில் அப்படி இது சட்டம் கொடுக்குற உரிமை. நீங்கள் எல்லோரும் அதன்படி போய் கேட்கலாம். ஒரு திருமணத்தில் கலந்துக்கிறதுக்கே நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே. மகாராஷ்டிராவில் 2 மாதம் முன்னாடி நடந்தது. மகாராஷ்டிரா மாநில பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு போய் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கிறாங்க. அது கேட்கும் போது ஆக்வர்டாக இருக்குது. ஆனால் அந்த பிரபலம் நீதிபதி ஆன பிறகு அவர் அளிக்கிற தீர்ப்புகளில் அதே கட்சி பார்வையை பார்த்தாருன்னா சீக்கிரம் அவர் அம்பலப்பட்டு போயிடுவார். அதன் பிறகு அதை விமர்சிக்கலாம். அதற்கு பிறகு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் எடுத்துகிட்டு போய் அதுக்கு ஒரு தீர்வு காணலாமே தவிர, அவர் பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்தாலும் கூட அவரை நீதிபதியான பிறகு விமர்சிப்பது சட்டப்படி தவறு.
அப்படியெல்லாம் ஒன்றொன்னே சந்தேகப்பட ஆரம்பித்தோம்னா இந்த நாட்டில் நீதியே நிலைக்காது. அந்த கல்யாணத்தை எடுத்துக்கோமே. சரி, முதலமைச்சர் வந்தார், இவர் திமுக சார்பில் எடுத்து தீர்ப்பு சொல்லிட்டார். அடுத்து ஆளுநர் ரவி வந்து நிற்கிறாரே அதே திருமணத்தில், மத்திய அமைச்சர் பிஜேபியை சேர்ந்த எல் முருகன் வந்து வாழ்த்துறாரு, அண்ணா திமுக எம்பி வந்து வாழ்த்துறாரு. அப்போ ஒரு நீதிபதி எத்தனை பேர் பேச்சை தான் கேட்பார்? எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டால் அந்த கருத்துக்கள் வந்து ஒரு தனி மனிதனா நான் பல நேரங்களில் சொல்லுவேன், நீதிபதிகளும் மனிதர்கள் தான். அவங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்குது, உணர்வுகள் இருக்குது, உறவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடத்தக்கூடாத? எல்லா காலத்திலையும் எல்லா நீதிபதிகளும் தங்கள் வீட்டில் திருமணம் நடந்த போது அந்தந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தவர்களுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஒரு ஐஏஎஸ் கூப்பிட்றாருங்கிறதுக்காக அவர் அந்த துறையினுடைய செயலாளராக இருக்கிறார், அவர் அவங்களுக்கு மட்டும்தான் பார்ப்பார் அப்படிலாம் சொல்ல முடியுமா? அவங்களும் இந்த சமூகத்தில் ஒரு அங்கம் தானே. அது தவறு. இதெல்லாம் ஒரு காலத்தில் திமுக தொண்டர்களும் திமுக முக்கியஸ்தர்களும் அண்ணா திமுக தொண்டர்களும் அண்ணா திமுக முக்கியஸ்தர்களும் தங்கள் கட்சியினுடைய தலைவர்களுக்கு எதிராக, தங்கள் கட்சிக்கு எதிராக தீர்ப்புகள் வந்த போதெல்லாம் செஞ்சு பார்த்து ஆடி ஓஞ்சிட்டாங்க. அதற்கான தண்டனைகளை அனுபவித்தோ அந்த சூடப்பட்டோ திருந்தி அல்லது அமைதி ஆயிட்டாங்க. எதுனாலும் அப்பீல்ல கட்சி பார்த்துக்கிறோன்ற அந்த பக்குவம் அவங்களுக்குலாம் வந்துருச்சு. இவங்க இன்னைக்கு தான் புதுசு, எல்லாத்துக்குமே புதுசு. விஜயினுடைய தொண்டர்கள் ஒன்று தொண்டர்கள்னு சொல்கிறதே எனக்கு இன்னும் மனசு வரல. அந்த ரசிகர்களுக்கு இன்னும் என்னன்னு புரியல. ஓ, சட்டப்படி தப்போ, தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்க கூடாதோ, அது என்ன சார் வித்தியாசம்? இதெல்லாம் இனிமேல் தான் அவங்க கற்றுக்குவாங்க. ஆனால் இதை கற்றுக்கங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதை லட்சக்கணக்கான பேர் சமூக வலைதளங்களில் பரப்புற போது தான் நம்ம எல்லா மாதிரி ஆட்கள் என்ன சொன்னோம்னா, ஒரு 10 பேரை பிடிச்சி உட்கார வைங்க, ஜெயிலில் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு பயம், அது தார்மீக பயத்தை ஏற்படுத்துறதுக்கு, சட்டப்படி இது தவறுங்கிறதுக்கு ஒரு அங்கீகாரமான அறிவிப்பாக அது இருக்கும் அப்படின்றதுனால தான் கைது நடவடிக்கையை செய்யுங்கன்னு நம்மை போன்றவர்கள் சொன்னோம். நேற்றுக்கு அதன் தொடர்ச்சியாக ஒரு 2-3 பேர் கைது. இதை நீதிபதியும் விரும்ப மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, இன்னைக்கு கூட ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் இதே நீதிபதி செந்தில்குமார் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். என்னென்னா, பிரபலமான ஒரு சமையல் கான்ட்ராக்டர் மாதம்பட்டி ரங்கராஜ், அது தொடர்பான வழக்கில் அவர் சொல்கிறாரு, மீதான விமர்சனங்களை வந்து வந்து கடுமையாக வைக்கிறாங்க, இந்த மாதிரி அவதூறு பரப்புவதற்கு தடை கோரி வழக்கு போடுறார்.
அது தொடர்பான வழக்கில்
அப்போ நீதிபதி சொன்ன வார்த்தை, இப்படிலாம் உத்தரவு போட்டால் எங்களே விமர்சிக்கிறாங்க, இதெல்லாம் புறக்கணிச்சிருன்னு அவரே சொல்லியிருக்கார்.
அதான் சொன்னேன். அவர் இதை பற்றிலாம் துளி கூட கவலைப்பட மாட்டார். இப்படியெல்லாம் விமர்சனம் வருமேன்னு பயந்துருந்தா அந்த கருத்துக்களே சொல்லியிருக்க மாட்டார். அவருக்கும் உணர்ச்சி இருக்குங்க. அவரும் தமிழ்நாட்டு பிரஜையா இருக்கிறாருங்க. நடந்த காட்சிகள் அவரும் பார்க்குறார், நண்பர்கள்ட்ட பேசியிருப்பார், சட்டத்தின் பார்வை அவர் கையில் கல்லடி இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை பொது பார்வை பார்த்து அந்த விஷயத்தை சட்டத்தின் பார்வையில் எப்படி பார்க்கணும், அந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முன்பாக நடக்கிற ஆர்குமெண்ட்ல ஒரு ஒரு என்ன சொல்ற, சமூகத்தின் மீது அக்கறையுள்ள ஒரு மனுஷனா சில கருத்துக்களை சொல்றார். இப்போ நீங்களும் நானும் பல பேட்டிகளில் பேசியிருக்கோம், என்னங்க இவர் ஏங்க அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நம்ம சொல்றதை அவர் லாங்குவேஜ் இப்படி அவர் கேட்குற, இதெல்லாம் ஒரு கட்சியை என்ன கட்சி நடத்துறீங்க நீங்கன்னு கேட்குறாரு. கேட்கக்கூடாது, அது கூட தீர்ப்பில் கொண்டுட்டு வரல. நல்லா கவனிங்க. ஒரு தனி மனிதனா, உணர்வுள்ள ஒரு மனிதனா ஆர்குமெண்ட்ல சொன்ன இந்த ஓரல் விஷயங்களை தீர்ப்பில் கொண்டு வரல. தீர்ப்புலையும் கொண்டு வந்தானா விஜய் மேல ஒரு வன்மத்தை கக்குறான்னு கூட நீங்க விமர்சிக்கலாம்.
அவர் சட்டத்தின் பார்வை எது, சட்டத்துக்கு உட்பட்டு எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அவரு தெரிஞ்சவர் தான். இப்போ இந்த தீர்ப்புல நிச்சயமா விஜய் தரப்பு விஜய் ரசிச்சிருக்க மாட்டார். ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காகவோ இல்லை அடுத்த கட்டத்துக்காகவோ அப்பீலுக்கு போவாங்கல்ல, விஜய் போவாரா இல்லை இந்த தீர்ப்பை மாத்திராதீங்க அப்படின்னு நீதிபதி செந்தில்குமார் போவாரா? இந்த தீர்ப்பை ரத்து பண்ணா பண்ணிக்கங்க, என் பார்வையில என் முன்னால் வைக்கப்பட்ட வழக்குக்கு நான் ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு அவர் அடுத்த வேலைக்கு போயிட்டார். அந்த மாதம்பட்டி ரங்கராஜுக்கு போயிட்டாரா, இன்னும் எத்தனையோ ராமசாமி குப்புசாமி எத்தனையோ வழக்குகளில் போக போறார். இதை பத்தி ஒரு துளி கூட கவலை, அவர் தனக்கு வைக்கப்பட்ட பணியை செஞ்சுட்டு ஒதுங்கிட்டு அவர் வேலையை பார்க்குறாரு.
இல்லை, இந்த வழக்கு தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு இந்த வார்த்தைகள் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுங்க, நீக்குங்கன்னு சொன்னால் கூட நீதிபதி கவலைப்பட போகிறதில்ல, அதை பக்குவமாக எடுத்துக்க போகிறார்.
ஆமான்றனே, அதை நீக்கினாலும் கவலைப்பட மாட்டார். அது அந்த கேஸை ஃபாலோ கூட பண்ண மாட்டார். அது அவருக்கு வேலை இல்லையே. அப்புறம் வன்மத்தை கேட்கிறார், வன்மத்தை கேட்கிறாருன்னா ஆளுநர் ரவி எவ்வளவு அரசியல் சேஷ்டை பிடிச்சவர்னு நம்ம எல்லாம் பல தடவை பேசிட்டோம். அந்த தமிழ்நாடு பார்த்துடுச்சு. அந்த ரவி அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காரு. அதை பத்தி யார இந்த பசங்களுக்குலாம் எல்லாம் தெரியாது.
இல்லை, இப்போ ஆளுநர்னே அது முக்கியமான இடத்துக்கு வந்துட்டீங்க. அதே கேள்வி கேட்கணும். நீங்கள் முதல்ல சொல்லும்போது என்ன மாதிரி விஷயத்துக்கு எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிமுக திமுகலாம் ஓஞ்சி போயிட்டாங்க, இவங்க புது கட்சின்னு சொன்னீங்க. ஆனால் வள்ளலாருடைய ஒரு அவதார தினம் அன்னைக்கு வந்து கவர்னர் ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் வந்து கவர்னர் ரவி அவர்கள் பேசுகிறார். நான் வந்து ஊரெலாம் ட்ராவல் பண்ணுறேன், தமிழ்நாட்டில் பல இடத்துல செவுத்தில் பார்க்குறேன், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு போராடும் எழுதி வச்சுருக்கு, இதெல்லாம் என்ன வார்த்தை அப்படின்னு அங்கே அரசியல் கலக்கிறார். அப்போது அவருக்கு என்ன பக்குவம்னா, தமிழக அரசை விமர்சிக்கிற ஒரு மனநிலையோடு தான் அந்த வார்த்தையை உதிர்க்கிறார். நாமெல்லாம் சகோதர சகோதரிகள், இதெல்லாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா வளர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு அங்கே பேசுகிறார். நீங்கள் தமிழ்நாடு வளரல அப்படின்னு பேசுகிற கவர்னர் நீங்கள் தான். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையை ரொம்ப எப்படி விஷயத்தை கக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில்தான் அதிகமாக ஜாதி துவேஷம் இருக்கிறது, இங்கே வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காக இல்லை தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான வன்கொடுமைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனத்தை உதிர்க்கிறார். அதற்கு முதலமைச்சர் என்ன கவுண்டர் கொடுத்தாருன்றது இருக்குது, கடுமையான கவுண்டர். ஏன் கவர்னர் வந்து இன்னும் சில நாட்கள் ஓய்வு பெற்று அவர் போக போகிறார், ஒரு நல்ல ஒரு பிரிவு உபச்சார விழாவுக்கு அவர் மனசு வராதா?
அவ்வளவு நாகரிகமா எல்லாம் அவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அவர் ஏற்கனவே என்ன சொல்றது, என்ன பண்ணி அவர் திறந்தல என்ன வடிவேலு பார்த்து ஒரு படத்தை சொன்ன மாதிரி நாகரிகமா பத்திரிகையாளர்கள், அரசு அதிகாரிகள், அவருக்கு நட்புள்ள வட்டத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கம் நீதிமன்றத்தில் போய் அபிஷியலாக சட்ட ரீதியாக சொன்ன பதிலடிகள் எதுக்குமே அசர மாட்டுறாரு. தன்னை திருத்திக்கணும்னு ஒரு துளி கூட அவர் கவலைப்படலை. கொட்டை கொட்டை எழுத்துல எழுதி போட்டிருக்காங்க, தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு. அதனால் படிச்சிருப்பார். ஏன்னா கவர்னர் தமிழ் கற்றுக்க ஆரம்பிக்கிறாருன்னு அவர் வந்து 6 மாதத்துலேயே ஆரம்பிச்சிட்டாரு. நேரம் கூட்டி கூட்டி படிச்சிருவார். அந்த சவத்துக்கு பக்கத்துலேயே மதவெறியை மாய்ப்போன்னு ஒருத்தன் எழுதி போட்டானே கவர்னருக்கு தெரியலையா? அந்த மதவெறியை மாய்ப்போங்கிற விஷயத்தை எடுத்து வச்சு பேச வேண்டிய மேடை தான் அந்த வள்ளலார் மேடை.
என்ன இவ்வளவு நாகரிகம் வளர்ந்த இந்த சமூகத்துல மதத்தை வைத்து அரசியல் பண்ணலாமான்னு 2 வரி சேர்த்து கேட்டிருந்தா அரசியல் பார்வையோடு சில்மிஷத்தோடு அவர் சொன்னதை கூட ஒரு பக்கம் மன்னிச்சுக்கலாம். சரி, இதையும் சொன்னேன் அதையும் சொன்னேன், பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன், என்ன ரிட்டையர்ட் ஆகிட்டு போனா கூட வேற ஏதாவது பதவி கொடுப்பா, இல்லாட்டி வேற ஒரு மாநிலத்தில் கொடுப்பான்னு ஏதோ ஒரு உள்நோக்கத்தை வச்சு கூட பேசலாம். ஏன் அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியலையா? அந்த கூடியிருக்கிற மக்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையை சொல்ல முதல்ல மத அரசியலை தானே அவர் எதிர்த்து பேசியிருக்கணும். வரலாற்றுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க வேண்டாம், மதங்களை புகுத்தி நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க, இதை சொல்ல வேண்டிய மேடையில நீங்க அரசியலை பேசக்கூடாத ஒரு ஆளுநருங்கிற அந்த மாண்பை எல்லாம் எத்தனையோ முறை தூக்கி போட்டீங்க. இன்னொரு முறை தூக்கி போட்டுட்டு எதுக்கு எதிராக போராட போறீங்கன்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்களே. அந்த ஸ்டாலின் வெளியிட்ட அந்த Twitter ல கடைசி பாராவை எடுத்து தமிழ் படிக்க தெரியுதுல்ல, படிங்க, உங்களுக்கு எதிராகவும் போராடுவோன் இருக்கு.
அது கடைசி இல்லை, பல விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள். யாருடன் போராடும் என்று ஆளுநர் கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதி கொடுப்போம் என்று ஆணவத்துக்கு எதிராக போராடுவோம். அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிலையங்களுக்குள் மூட நம்பிக்கையும் புரட்டுக்கதைகளும் சொல்லி இளம் தலைமுறையினரை நூற்றாண்டுக்கு பின்னோக்கி இருக்கும் சதிக்கு எதிராக போராடுவோம்.
இப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அவர் அடிக்க இருக்கிற அந்த 7-8 பாயிண்ட்டை பார்த்தா, சரி இவ்வளவு நாள் நம்ம சில தப்புகளை பண்ணிவிட்டோம், இந்த தமிழ்நாட்டுக்கு துரோகம்னு பல பேர் சொல்ற அளவுக்கு சொல்லிவிட்டோம், ஸ்டாலின் இதை சொல்ல வச்சு ஒரு ஞாபகப்படுத்திட்டா போவோன்னு இதுக்கு நல்லது பண்ணிருக்காரான்னு தோணுது எனக்கு, இதெல்லாம் நினைவுபடுத்தினதுக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இப்போ தன்னை வந்து ஏதோ ஒரு 10 நாளாக நம்மளை பற்றி பேசலை, நம்மளும் பரபரப்பு அரசியல்வாதின்றது காட்டுறதுக்கு ஒன்று. நீங்கள் சொன்னீங்கல்ல, அதே மேடையில் என்ன பேசியிருக்க வேண்டும் ஒன்று சொன்னீங்க தெரியுமா? அப்படி பேசியிருந்தா கவர்னர் பதவி இருக்குமா? அவர் ராத்திரி மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கவர்னர் பதவி எதுக்கு வந்து எடுத்தாங்கன்னே தெரியாமல் போயிருப்பாரு.
அப்போ நான் அவரை ஒரு மாண்புமிக்க பதவியில் இருக்கிற ஆளுநரை அரசியல் சில்மிஷம் பண்றாருன்னு சாதாரண ஒரு பத்திரிகைக்காரன் நான் சொல்றேன்னா அதை நியாயப்படுத்துறதுக்காக சொன்னேன். அவரை அப்ப தெரிஞ்சுதான் அவர் பண்ணது சில்மிஷம் தாங்கிற நிரூபிக்கிறதுக்காக நான் அந்த கருத்தை சொன்னேன். அதில் சொன்ன இன்னொரு கருத்தை நீங்க சொல்லி காமிச்சிங்க. SC ST வழக்குகள் தமிழ்நாட்டில் தான் அதிகம் பதிவாகிறது. அதிகம் பதிவாகணும்னு தான் சார் எல்லாரும் போராடுறாங்க. அதில் 2 அர்த்தம் இருக்கு. ஒன்று, அந்த சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கணும், வழக்கு பதிவாகிட்டே இருக்கணுங்கிற ஒரு பார்வையை கவர்னர் பார்க்கிறார். அதில் இன்னொரு பார்வை, ஒருத்த ஒன்னை அவமானப்படுத்தினா சட்ட பாதுகாப்பு இருக்கு, இவ்வளவு நாள் தான் நீ குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டு இருப்ப, அதை எதிர்த்து கேள்விகள் சட்டப்படிங்கிற அந்த அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தின முதன்மை மாநிலம் தமிழ்நாடுன்னு இன்னொரு பார்வை இருக்கு. கவர்னர் தனக்கு வசதியா அதை மட்டும் பார்க்கிறார், இந்த பார்வையை பார்க்க மறுக்கிறார். அப்போ அந்த பட்டியலெடுத்து மக்கள் விழிப்புணர்வு பெறவே கூடாதா? ஒரு மேல் சாதிக்கார ஆதிக்க சாதிக்கார ஒருத்தன் அவனை குட்டிக்கிட்டே இருந்தா அவமானப்படுத்தினா பதுங்கி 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 அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணுமா? கவர்னர் சொல்ல வர்றது அதுதானா? இந்த வழக்குகள் அதிகமாகுவது மிக நிச்சயமாக விழிப்புணர்வு அதிகமாக, அதுல தப்பு நடக்குதுங்கிறது இந்த இடம் தான் சரியான இடம், அதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஆனால் தப்பு நடக்குதுங்கிறதுக்காக ஒரு நிஜமாகவே பல அப்பாவிகள் பாதிக்கப்படுற போது அவர்களுக்கு இருக்கிற ஒரே கவசம் இந்த சட்ட பாதுகாப்பு தான். அதை பயன்படுத்த முன் வர்றாங்களே, நான் அவர்களுக்கு தார்மீக ரீதியாக நன்றி செலுத்துகிறேன், மானசீகமா நான் உங்களோட நிற்கிறேன்னு சொல்லி இருந்தாதான் நிஜமாவே அந்த பட்டியலினத்து மக்கள் மேல ஆளுநர் ரொம்ப அக்கறை கொண்டிருக்கிறான்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அவருக்கு எல்லா விவரம் தெரியும்.
இது சில்மிஷத்தின் தொடர்ச்சி.
இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். நான் கேட்குறேன், வள்ளலாரை பற்றி தமிழ்நாட்டு கவர்னர் வருவதற்கு முன்பாக எங்கே படிச்சிருப்பார் அவர்? வரலாற்றில் நான் படித்திருக்கிறேன். எங்கே படிச்சிங்க?
நீங்கள் இன்னொன்று சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இந்த வன்கொடுமை சட்டங்கள் வந்து பதிவாகின்ற புள்ளிவிவரங்களோடு பேசுவார். இப்போ நாளைக்கு நீங்கள் சொன்னதை பார்த்து யாராவது பாயிண்ட் எடுத்து கொடுத்தா ஒரு அட்வைசர் இருப்பார்ல, கொடுத்த உடனே ஒன்று கவுண்டர் கொடுப்பார். என்ன கொடுமைன்னா, வட மாநிலங்களில் இந்த மாதிரி வன்கொடுமைகள் சட்டம் பதிவாகாத காரணம் என்னென்னா, புகார் கொடுத்தா பதிவே பண்ண மாட்டாங்க போலீஸ்.
புகார் கொடுக்குற துணிச்சலே அவங்களுக்கு இன்னும் வரல. அந்த அளவுக்கு தான் இங்கே சொசைட்டி அங்கே இருக்கு. இவர் போய் தான் இருக்கிற பீகார்ல போய் திருத்த பார்க்கணும். ஏன்னா இவர் தான் தேச நலனை பத்தி பேசுவார். தமிழ்நாடுலாம் குறுகிய பார்வை பார்க்காதீங்க, தேசம் அப்படின்னு பாருல. இந்த போராடுனா ஒரு சகோதரிகள் நம்ம ஏன் போராடணும்? அவர் சொன்னார், இந்திய படிச்சாதான் இந்த பணம் தருவேன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் மனசாட்சியுள்ள ஆளுநர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரா தமிழ்நாட்டு உரிமைக்காக? சும்மா என்ன இவர் போனது எனக்கு தமிழ்நாடு இல்லைன்னா வேற ஸ்டேட்டு கொடுங்கன்னு பேசுறது கூட போயிருக்கலாம். ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு ட்விட்டு போடலாம், அமித்ஷாவை சந்தித்தேன், இந்த தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை கொஞ்சம் எதுவும் தயக்கம் இல்லாமல் கொடுங்கன்னு நானும் என் பங்குக்கு வலியுறுத்திட்டு வந்திருக்கேன்னு பொய்யாவது சொல்லி ஒரு ட்விட்டு போட்டாரா? அதை சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை, உங்களுக்கு அந்த உணர்வு இல்லை. இதை மட்டும் பேசுறாருன்னா நீங்கள் ஆளுநராக இருக்க தகுதியே இல்லைன்னு 110வது முறையாக இப்போதும் நான் சொல்கிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு செய்தி வந்திருக்கு. When inexperience took a fatal turn அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு அழகான கட்டுரை. இது குறிப்பாக விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சியினர் படிக்கணும். அதாவது ஒரு வெறும் கரூரை மையப்படுத்தி மட்டும் இந்த கட்டுரை எழுதலை. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகை, திருவாரூர் இப்படி பலதரப்பட்ட மக்கள்கிட்ட, அந்த கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்ட கருத்துக்களை தொகுத்து அழகாக கட்டுரை எழுதியிருக்காங்க. என்னென்னா, இந்த 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் திமுக ஒரு முப்பெரும் விழா நடத்துகிறது கரூரில். இந்த நிகழ்வு நடந்த மறுநாள் அந்த கரூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஃபோன் போகுது, இங்கே ஒரு மிகப்பெரிய விழா நாம் நடத்த போகிறோம். அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை திருவள்ளூர் மாவட்டம் தான் தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது 10 நாட்களுக்கு முன்பாகவே மாற்றி நீங்கள் 19ஆம் தேதி ஒரு 6 நாள்
2 மாதம் கழித்து போக வேண்டிய கரூருக்கு அப்போ போகணும்னு தேதியை மாத்துறாங்க.
போகிறாங்க. போய் சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஒரு 8-10 நிர்வாகிகளுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. தங்களுடைய கை காசுகள், அதாவது அவங்க வசூல் பண்ணி 8 to 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இந்த ஏற்பாடு செய்ததாக கட்டுரை வெளியாகி இருக்கிறது. இந்த நிர்வாகிகள் யாருக்குமே ஒரு பொதுக்கூட்டம் கூட நடத்தி அனுபவம் இல்லை, ஒரு ரேலி நடத்தி அனுபவம் இல்லை.
அனுபவம் இல்லை.
இவர்களை வந்து நீங்கள் முன்னாடி நிறுத்தி ஏற்பாடு செய்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கலில் சிக்கி இருக்கிறீங்கன்னு அழகான கட்டுரை.
இது ஏதோ அந்த மாவட்டத்து கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, தாவேக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற தவெக தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு மட்டுமான கட்டுரை அல்ல. எல்லா அரசியல் கட்சிகளும் பார்க்கணுங்கிறது ஒரு பாடம். முதல்ல பொதுவான இளைஞர்கள் படிக்க வேண்டிய கட்டுரை அது. இந்த விஷயத்தில் நடந்தது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். விஜய் அண்ணா தப்பு செஞ்சிருக்க மாட்டார், விஜய் அண்ணா தப்பு செஞ்சிருக்க மாட்டார்னு அவரோட அப்பாவி முகத்தை காமிச்சதை வச்சு இன்னும் நம்புற லட்சக்கணக்கான பெண்கள் இளைஞர்கள் இருக்கிறாங்க. தப்பு இல்லை, விஜய் வந்து அப்படியே குரூரமானவர், அவர் ISIS தீவிரவாதி அப்படிலாம் நம்மளும் யாரும் சொல்லலை. விஜய் குற்றவாளி கூட இன்னைக்கு வரைக்கும் நான் 15 பேட்டி கொடுத்துட்டு ஒன்றில் கூட விஜய் குற்றவாளின்னு சொல்லலை.
விஜய் தார்மீக பொறுப்பெடுத்துக்கணும்னு தான் நம்ம சொல்றோம். ஒரு அரசியல் தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தகுதி அது துளி கூட இல்லை தான் நம்ம சொல்லி காட்டிக்கிட்டே வர்றோம். நான் 3 நாள் கழிச்சு வீடியோ வெளியிட்டு கூட நான் எந்த தப்பு செய்யலைன்னு சொல்லும் போதே அவருடைய திமிர்த்தனம் தான் அதில் தெரிஞ்சிச்சுன்னு நம்ம சொன்னோம். அது ஏதோ நம்ம உள்நோக்கத்தோடு சொல்ற மாதிரி கூட சில பேர் நினைக்கலாம். இது மாதிரியான பத்திரிகையில் எழுதுகிற கட்டுரைகளை அவங்க எடுத்து படிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி இந்த கட்சி தொடங்குனதுலேருந்து பெருசாக பொதுக்கூட்டங்கள் நடக்கலை. இந்த அரசுக்கு எதிராகவோ ஒரு மக்கள் நலனுக்காகவோ மக்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தியோ பேரணி பொதுக்கூட்டம் நடந்தது. அதனால அவனை ஒன்றும் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்படி நல்லா தெரிஞ்சிருந்தோம். யார் சார் இதில் முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கணும்? நாங்கள் தண்ணி வைங்க தண்ணி வைங்கன்னு என்ன மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதையா சொல்லிட்டு இருக்கிறோம்? இவ்வளோ பெரிய பேர் கூடுறான். இது முதல் கூட்டம்னா கூட நம்ம மன்னிச்சு விட்டுலாம். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் நாள் இருக்குல்ல, திருச்சியில் விமான நிலையத்தில் இப்படி கட்டுக்கடக்காமல் வர்றான், சரி அது முதல் நாள்.
ஆமாம்,
அரியலூரில் இப்படி ஆயிடுச்சு, லேட் ஆகுது, அதனால தான் இவர் ரெண்டாவது நாள் விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து சனிக்கிழமை மட்டும் அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடியுங்க, ஒரு மாவட்டம் ஒரு மாவட்டத்தை நிறுத்திக்கலாம்னு சொன்னது அந்த அனுபவத்திலேருந்து தான். அந்த அனுபவத்திலேருந்து கற்றுக்கிட்டு குறைஞ்சபட்சம் தண்ணிக்கு ஏற்பாடு பண்ண. ஏன்னா மதுரை மாநாடு 2 மாதம் முன்னாடி நடந்த மதுரை மாநாட்டில் 300 பேர் மயங்கி விழுந்தான். தப்பாக எதுவும் நடக்கல. ஏன்னா அது திட்டமிட்ட மாநாடு. பந்தல் போட்டிருந்தா அந்த மயக்கத்தை தவிர்த்திருக்கலாங்கிறது ஒரு பக்கம், தண்ணி வசதியை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருக்கலாங்கிறது இன்னொன்று. அந்த குறைஞ்சபட்ச வசதி, ஏன்னா இங்கே வந்து பந்தல் போட போகிறது இல்லை, மைக் செட்டு கட்ட போகிறது இல்லை, குறைஞ்சபட்சம் அந்த இடத்துல மட்டும் ஏதோ ஒரு லோக்கலில் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. இவர்கள் கூடுதலாக வைக்கிற மின் விளக்குகளுக்காக தனியார் ஜென்ரேட்டர் வசதி பண்ணியிருக்கிறாங்க. இதை தாண்டி அடிப்படை தேவை வெயில் காலமாக இருக்குது. ஏன்னா நான் லேட்டாக வரப்போகிறேன், இல்லை லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கேன், இருக்கிற தண்ணியை கொண்டாந்து வைங்க. ஏதாவது ஒரு ஏற்பாடு இங்கே இருந்தானே போயிருக்கணும். கை காசை போட்டு செலவு பண்ண, ஏதோ செலவு பண்ணணும் தான் அவனும் இந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் பதவியோ ஒன்றிய செயலாளர் பதவியோ வாங்குறான். இன்றைக்கி விஜயனுடைய சொந்த காசு தான் 10 கோடியை கொடுக்குறார் இறந்தவர்களுக்கு. அது பெரிய மனசு தான், பாராட்டலாம். அந்த 10 கோடியில் ஒரு 10 லட்சத்தை கொடுத்து தண்ணிக்கு மட்டும் இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த பல பேர் மயக்கமே ஆயிருக்க மாட்டான் சார். தண்ணியை குடிக்கிறக்காக ஒதுங்கி ஒதுங்கி ஓரமாக நின்றுப்பான் சார். நீங்கள் அவசர அவசரமாக ஏற்பாடு பண்ணனால தான் கொடுத்த இடத்துல நீங்க இந்த இடத்த நீங்கள் ஏன் கொடுத்தீங்க, இந்த இடத்த ஏன் நீ ஒத்துக்கிட்ட? ஏன்னா உங்களுக்கு அந்த வெறி, திமுக நடத்திருச்சு நம்ம பண்ணணும், திமுக அப்புறம் எடப்பாடி வந்துட்டு போயிட்டார், அப்ப நாம பண்ணியே ஆகணுங்கிற அந்த அதிகார வெறி. யாரோ ஒரு தலைவர் சரியா அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், அதிகார வெறி. அப்போ தனக்கு இருக்கிற அந்த செல்வாக்கை காட்டணுங்கிற தனி மனித வெறிதானே தவிர இதுல வேற என்ன இருக்க முடியும்? 2 மாசம் கழிச்சு கரூருக்கு வர வேண்டிய ஆள் எதுக்கு அவசர அவசரமா டேட்டை ஃபிக்ஸ் பண்றீங்க?
திருவாரூர்
சரி ஃபிக்ஸ் பண்றீங்க, அப்ப கூடுதல் பொறுப்பு. எப்பா நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர்லையும் அரியலூர்லையும் பண்ண ஏற்பாட்டை விட போர்க்கால அடிப்படையில் இதை பண்ணுங்க, குறுகிய காலத்துல பண்ண போறோம், கவனமா பண்ணுங்க. விஜய் சொன்னாரா? ஒரு துளி கூட இந்த மீட்டிங்கை பத்தி அவர் டிஸ்கஸ் பண்ணவே இல்லைங்க. அப்படி பண்ணியிருந்தாருன்னா நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸ் ஏன் உள்ள வருதுன்ற வார்த்தையை அவர் கேட்டிருக்கவே மாட்டார். ஏன்னா கொடியை கட்டலான்னு டிஸ்கஸ் பண்ணி தான் கட்டுறாங்க. எடப்பாடி சொன்னதுல இருந்து ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வந்து அடிச்சு நொறுக்குறான். அந்த கட்சிக்காரனே அடிக்கிறான். எந்த கட்சி கூட்டம் நடத்துகிறதோ அந்த கட்சிக்காரனே அடிக்கிறான். தேவையில்லாம ஸ்டாலின் உள்ள விடுறாருன்னு இப்படி ஒரு தீரி எடப்பாடி கத்துக் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதனால நாமக்கல்ல இவர் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசுறாருல, 6 ஆம்புலன்ஸை இவங்க தான் ஏற்பாடு பண்றாங்க. 6லயுமே இவங்க கட்சி கொடி கட்டி இருக்கு. அதுலதான் 30 பேரை தூக்கிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கேயும் மயக்கம் நடந்துச்சு. ஒரு பச்சை பொய் சொன்னான்னு ஏன் தெரியுமா சொல்றோம்?
எங்கேயுமே நடக்காதது கரூரில் நடந்திருக்கு. மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன் இப்படி போய் சொல்றீங்க? ஒரு கவுன்சிலர் ஆகிற தகுதியாவது இருக்கா? எல்லா ஊர்லேயும் மயக்கம் அடைஞ்சு stampede நடந்து மரணம் தான் நடக்கலே தவிர எல்லா ஊர்லேயும் அசாதாரண சூழ்நிலை நடந்தது. மதுரை உட்பட விக்கிரவாண்டியில தொடங்கி மதுரை வரைக்கும், அரியலூர்ல, நாகப்பட்டினத்தில், திருவாரூர், எல்லா ஊர்லேயும் பத்தல நெருக்கடி. ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு நான் மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே ஒன்று சொன்னேன். மாநாடு முடிஞ்சிச்சு, அப்பா ஆயா இருக்கலாம்ப்பா, எங்கே அடுத்து எந்த டூர் போகலாம், எந்த நாடு போகலாம், இப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அது நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு உங்கள் பார்வையில், பலருடைய பார்வையில். அதில் என்ன செய்ய தவறணும்னு ஒரு சுய பரிசோதனை பண்ணுங்கன்னு நம்ம சொன்னோம். அதை துளி கூட விஜய் கண்டுக்கல. ஆனால் திட்டமிட்டு வீடியோ மட்டும் பண்ண தெரியுது.
அதாவது இது இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நினைவூட்டுறேன். 2007 விஜய் ரசிகர்கள் ஒரு டிவி நிர்வாகம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அதில் அந்த விஜய் ரசிகராக கலந்து கொண்டவர் பேசுகிறார். அவரே இப்பொழுது வேற ஒரு மாநாட்டில் பேசுகிறார். அந்த காணொலி நான் போடுறேன், அந்த வாய்ஸ் கேட்கணும். இது வந்து விஜய்க்கு கண்டிப்பாக காதில் போய் விழ வேண்டும், விஜய் நிர்வாகிகளுக்கு வேண்டும், விஜய் ரசிகர்களுக்கு வேணும். அதுக்கப்புறம் என் கேள்வி கேட்குறேன்.
2007ல கேள்வி வந்தது நான் தான் விஜய் பதில் சொன்னார் என்கிட்ட. அதே கேள்வி இப்ப திருப்பி கேட்கிறேன். விஜய் டிவில நீங்க யூடியூப்ல எடுத்து பாருங்க. விஜய் டிவில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 50 விஜய் ரசிகர்களை தேர்ந்தெடுத்தாங்க. 50 பேர் போய் நின்னோம். அதுல நானும் வருவேன். அந்த இடத்துல நான் விஜய் கிட்ட கேட்ட கேள்வி, 2007ல கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு விஜய் ரசிகனா நான் இல்ல, யாரோ தமிழ்நாட்டில் கூட ஒரு விஜய் ரசிகன் ஒரு சிறந்த கதையை எடுத்து வைத்து சரியா உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அவரை இயக்குனர் ஆவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டது.
முன் அனுபவம் எதுவுமே இல்லாம உங்களை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிற இந்த இளைஞர்களுக்கு உங்க சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனுபவமே இல்லாம ரொம்ப கஷ்டம் பாஸ். இல்ல, அது கரெக்டா கதை இதெல்லாம் பண்ணிடலாம், இது பண்ணிடலாம். பட் அந்த ஃபீல்ட்ல ஒர்க் பண்றதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்காகவாவது கொஞ்சம் அனுபவம் வேணும்.
முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ்? அதெல்லாம் வாய்ப்பு இல்ல பாஸ். இது அப்படியே சொல்லியிருக்காரு, யூடியூப்ல இருக்கு பாருங்க. முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ், அதெல்லாம் வாய்ப்பு இல்ல பாஸ் அப்படின்னா. 2007ல ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு மினிமம் 20 கோடி தான் விஜய் படமே. இப்ப இவங்க சொல்ற 200 கோடியை விட்டுட்டு வராருல, அந்த கதைக்கு ரெண்டாவது வருவோம். அப்ப வெறும் 20 கோடி தான். 20 கோடி திரைப்படம் எடுப்பதற்கே உங்க ரசிகனா இருந்தாலும் பரவாயில்ல, முன் அனுபவம் வேணும்னு சொன்ன விஜய் அவர்களே, 10 கோடி மக்களோட மக்கள் நல்லது என்னது கெட்டது என்னன்னு இந்த அரசியலுக்கு முன்னனுபவமே இல்லாம 50 வயசு வரைக்கும் நடிச்சுட்டு நேரா வந்த உடனே பொத்துக்கிட்டு முதலமைச்சர் ஆகன்னா எப்படி பாஸ்? இப்ப நாங்க கேக்குறோம், முன்னனுபவம் வேணும்ல பாஸ்.
2007 கேள்வி கேட்ட அதே நபரே இப்பொழுது தடம் மாறி விஜய் ரசிகராக 50 பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் இந்த கேள்வியை முன்வைத்தவர். அவரே நீ கேட்குறாரு, ஒரு சினிமா எடுக்கிறதுக்கே முன்னனுபவம் வேண்டும், கதை நல்லா இருக்கலாம், உன்னுடைய வசனம் நல்லா இருக்கலாம், ஆனாலும் என்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு முன் அனுபவம் வேண்டும் என்று சொன்ன அதே விஜய் வாசகத்தை வச்சு கேட்குறாரு. நீங்கள் எந்த முன் அனுபவம் இல்லைன்றது கூட விட்டுருவோம், நான் அது கூட கேள்விக்கு போல. உழைக்கவே மாட்டேன், நான் எந்தவித உழைப்பையும் தர தயாராக இல்லை. அரசியல்லாம் சும்மா இல்லைங்க. கலைஞர் படாத அவமானமா உழைப்பா, ஜெயலலிதா படாத அவமானமா, எத்தனை உழைப்பு. 91 அதுக்கு முன்னாடி எத்தனை வருடம் ஜெயலலிதா அவர்கள் ரோட்டில் தெரிஞ்சிருப்பாங்க. 83 சத்துணவு திட்டத்துக்கு உள்ளே வந்து பொறுப்பாளராக வந்து நிர்வாகியாக வந்த பிறகு அந்த 7 ஆண்டு காலம் 8 ஆண்டு காலம் எப்படி உழைத்திருப்பார், ஊரை சுற்றி வந்திருப்பார்.
தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்தார்.
அப்போது நான் எதுக்குமே வந்து தயாராக உழைக்க தயாராக இல்லை, வெயிலில் வரமாட்டேன்.
அதனாலதான் எம்ஜிஆரோடு இவரை ஒப்பிடுற போது நம்மளாம் தடுக்கிறோம் அதை.
இல்லை, இந்த கேள்வி முடிச்சார். ஆமாம், அப்போது நேரடியாக நான் வந்து கோட்டைக்கு வருவேன், வார வாரம் வருவேன், 6 மாத காலம் வெறும் சனிக்கிழமை தோறும் வருவேன், மக்களை சந்திப்பேன், நான் பேசுவேன், நான் சொல்கிறத கேட்கணும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை ஒரு தலைவருக்கு வந்தால் எத்தனை மோசம் என்பது நம்மளை போன்ற பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும், வேறு யாரும் வெளிப்படுத்த முடியாது. அப்போது எதுக்கு முன்னணு வேணும்னா கேட்கல, ஆனால் உழைக்கவே மாட்டேன் அரசியலில், ஆனால் உயர்ந்த பதவி நான் வந்து தன்னால் எனக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது போல் ஒரு மோசடியான, அது போல் ஒரு மோசமான ஒரு திட்டமிடல் இல்லாத ஒரு செயல் எதுவுமே இல்லை. இந்த பார்வை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ரசிகராக இருந்தவர் தான் இப்படி இந்த கருத்து வெளிப்படுத்தியிருக்கார்.
ஏன்னா இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாவது சுய பரிசோதனை பண்ணணும்னு நான் பல நேரங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சனிக்கிழமை மட்டும்தான் அப்படிங்கிறத மாற்றணும். அதுவே ஒரு ஏதோ ஒரு என்ன பண்ணையார்த்தனம் அது. நான் அப்படி தான் வருவேன், இஷ்டம்னா இரு, இல்லாட்டி போங்கிற மாதிரியான ஒரு திமிர்த்தனம் தான் திரும்ப திரும்ப விஜயினுடைய முகத்துக்கும் அவர் காட்டுகிற குணத்துக்கும் நேர் மாறா இருக்குது. அப்பாவியாக முகத்தை வைக்கிறீங்க, நடிகங்கிறனால உங்களால் வைக்க முடியாத இருக்கலாம், அல்லது நிஜமாகவே நீங்கள் அப்பாவியாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் காட்டுகிற அந்த செயல்களினுடைய வெளிப்பாடு முழுக்க முழுக்க திமிர்த்தனம். இப்போ நான் 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், வாரத்தில் 5 நாள் 5 மாவட்டம் போயிருந்தா கரூரில் செத்தவங்களில் 2 பேர் திருப்பூர்காரன் செத்திருக்க மாட்டான், 2 பேர் திருச்சிக்காரன் செத்திருக்க மாட்டான், 2 பேர் திண்டுக்கல்காரன் செத்திருக்க மாட்டான், ஒருத்தன் சேலத்துலேருந்து செத்துருக்கிறான். ஏன்னா இவெல்லாம் அவன் ஊர்லேயே இருந்திருப்பான். ஏன்னா தலைவர்னா அடுத்த வாரம் நம்ம ஊருக்கு வர்றாருப்பா, 2 நாளில் என் ஊருக்கு வர்றாருப்பா, அவன் ஊரில் அவன் இருந்திருப்பான். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் வரீங்க. ஆரம்ப நாள் தான் ஒரு நடிகனை பார்க்கணுங்கிற அந்த மோகம் இன்னும் தீரலை. சினிமா நடிகர்கள் மீதான மோகத்தை விட்டு ஒழுங்கன்னு சொன்னோன்னா அதை வேற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிறவங்களும் இருப்பாங்க. சினிமாவை ரசிக்கணும், நடிகனையும் ரசிங்க. அவன் தலைவனாக வருகிற போது அவன் என்ன சொல்றான்னு கேட்கணும். எப்படி கரூருக்கு பிறகு இனிமேல் கூட்டத்துக்கு கிளம்புறேன்னாலே 2 மடங்கு ஒரு ஒரு உறுதிப்படுத்த, உங்கள் சுய பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமல் எவன் கூட்டத்துக்கு போகாதீங்கிறேன் நான். எதுக்குங்க நம்ம உயிரோடு வாங்க முக்கியம். நீங்கள் யாரை பார்க்க போறீங்களோ, யார் மீது ஈர்ப்பு வந்து போறீங்களோ, அவர் ஆட்சிக்கு வரணுன்ற ஒரு துளி உள்ளுக்குள்ள இருக்குல்ல. நீ உயிரோட இருந்தானே ஓட்டே போட முடியும். நீ செத்துட்டேன்னா அந்த ஓட்டு எங்கே போய் போடும்? யாரோ ஒருத்தர் கள்ள ஓட்டு போட்டு போயிடுவான். அது கூட இப்போ எல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. இந்த யதார்த்தங்களை முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். எப்படிப்பட்ட தலைவன் எப்படி நடந்துக்கிறாரு. அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு கூட அது இன்னும் பாதி பேர் நம்ம எதோ விமர்சிக்கணுங்கிறக்காக விமர்சிக்கலைங்க. ஒரு தலைவனுக்கு இருக்கிற ஒரு தனி ஒரு அடிப்படை குணங்க அது. தவறுகளுக்கு தான் பொறுப்பேற்கணும். நல்ல விஷயங்களுக்கு தொண்டர்களை பொறுப்பாக்கி நிர்வாகிகள் நல்லா பண்ண, நீங்கள் இல்லைன்னா அது நடந்திருக்காது. இது ஒரு டெக்னிக்காக கூட இருக்கலாம். நிஜமும் அதுதான். அவனும் உற்சாகமாக அடுத்தடுத்த வேலைகளை செய்வான். தவறு நான் எடுத்துக்கிறேன், கவலைப்படாத, அடுத்த தவறு நடக்காம பார்த்துக்கோ.
ஒரு துளி கூட விஜய் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்றதே இல்லை. ஆனா இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணா ஏன் பண்ணேன்னு மட்டும் கேள்வி கேட்க. முதல்ல நீங்க செஞ்ச வேலைகளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்க.
இல்லை, இப்போ நம்ம உண்மையாக நம்ம அரசியல் கூட்டங்களுக்கு எப்படி மக்கள் வருகிறார்கள் நமக்கு தெரியும். நம்மளே விமர்சிக்கிறோம். திமுக ஆளுங்கட்சி பணம் கொடுத்து தான் கூட்டிக்கு வரும்.
கூட்டிட்டு வராங்க.
அதிமுக பணம் கொடுத்து தான் கூட்டம். ஆர்கனைஸ்டு கூட்டம் திமுக அதிமுகவுக்கு, காங்கிரஸுக்கு, பாஜகவுக்கு, எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் கூட்டம் வந்து பணம் கொடுத்து தான் கூட்டப்பட்டு வருகிறது.
குறைஞ்சபட்சம் வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து சாப்பாடு கொடுத்து கூட்டிட்டு வர்றாங்க.
இதில் வந்து வந்து தன்னிச்சையாக வருகிற கூட்டம் சீமானுக்கு நம்ம மறுக்கக்கூடாது. சீமான் நமக்கு பிடிக்குது பிடிக்கல, நாம் தமிழருக்கு கூட்டம் வருது.
ஆமா வருது.
அதை விட அதிக கூட்டம் விஜய்க்கு வருது. காரணம் நடிகர். ஆனால் நீங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பிளாக் டிக்கெட் வாங்கி பார்க்கலாம், 45,000 பேர் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் பணத்துக்கு டபுள் மடங்கு கொடுத்து வரான். அப்போது நீங்கள் கூட்டம் கூடுவதுதான் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு கெத்து அப்படின்ற ஒரு மனநிலை இது வந்து தப்புது. இப்போ வெளிநாட்டுகளில் வந்து எந்த தலைவர் லட்சக்கணக்கில் கூடுறதில்ல. இப்போது ட்ரம்ப்புக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாகாணத்திலையும் ஒரு 10 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் கூடுறாங்களா? எப்படி ஜெயிக்கிறார்? அப்போ உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய இயக்கம் சார்ந்து வைக்கிற அந்த வாதங்கள் தான் போய் அந்த தலைவராக உங்களை காட்டப்போகுது மக்கள்கிட்ட. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஒரு முதல்ல வந்து இந்த அரசியல் தலைவருக்கு வரணும்.
இல்ல எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கிற போது நான் புது மாதிரியா வரேன்னு தானே வந்தாரு. இத்தனை கட்சிகள் இருக்கு, திமுக வீட்டுக்கு அனுப்பணும், ஏற்கனவே 4 கட்சி அதுல குறியா இருக்குது, திமுக வீட்டுக்கு அனுப்பணும். இப்ப நான் ஏன் வரேன், நான் புது மாதிரியா வருவேன்னு சொன்னார். ஒரு புது மாதிரி இல்லை, எல்லா அரசியல்வாதி மாதிரி தான் இவரும் நடந்துக்கிறாரு. கூட்டத்தை காட்டணுன்றது அறத பழசான டெக்னிக்கு. நான் அப்போ கூட சொல்லுவேன், விஜய்க்கு மதுரையில் ஒரு 5 லட்சம் பேர் போனால் அவருடைய ஆதரவு 5 லட்சம் தான் நினைச்சா எந்த முட்டாளாக நினைப்பானா? அவனுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற லட்சக்கணக்கான பேர் வீட்டில் இருக்கிறாங்க. விஜய்க்கு குட்டு வைக்கணும்னு நினைக்கிறவனு பல லட்சம் பேர் வெளியில இருக்கிறான். அங்கே வர்றங்கிறது ஒரு சின்ன அடையாளம் தான். அந்த மாய வலைக்குள்ள விஜயும் சிக்கிட்டாருங்கிறதா. அப்ப நான் புது மாதிரின்னு சொல்றத மக்கள் நம்பாதீங்க, விஜயனுடைய ரசிகர்கள் நம்பாதீங்க.
அதுதாங்க
அவர் சராசரி அரசியல்வாதி தான்.
செப்டம்பர் 18 முப்பெரும் விழாக்காக தன்னை வந்து எவ்வளோ பெரிய இடத்துல வந்து நிறுத்தியிருக்காரு பாருங்க. திமுக கூட்டின கூட்டத்துக்கு பதிலடி கூட்டம்.
அப்போ இதான் சொல்றேன், சராசரி அரசியல். இதெல்லாம் சாதாரண ஒரு இந்த குத்துச்சண்டை வெட்டி சண்டை போட்டுக்கிற ஆட்கள் பண்ற வேலையை இவரும் பண்றாருன்னா இவர்கிட்ட என்ன அரசியல் புது மாதிரியா இருக்கு? இவரை பின்பற்ற ரசிகர்கள் இதையெல்லாம் யோசிக்கணும். இப்போ சீமான் பின்னாடி போறவங்க யோசிக்கிறது, நம்மள இவ்வளோ சொல்ல அவர் கொள்கையை சொன்னார், அந்த கொள்கையை பிடிச்சு போறான், அவருடைய பாடி லாங்குவேஜ் பிடிச்சு போறான். விஜய் கிட்ட என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு வேற போட்டு உடச்சு விட்டாரு. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடுவேன்னு நினைக்கிறீங்களா, அப்படி சொல்ல நினைக்கிறீங்களா, சந்திரமண்டலத்தில் போய் அது கட்டுவேன்னு நினைக்கிறீங்களான்னு நக்கல் பண்ணி ஒதுங்கி ஓடுறாரு தவிர, அப்போ அப்படிப்பட்ட விஜயை நோக்கி நம்ம ஏன் இப்படி போகணும்? ஸ்டாலினை பிடிக்கல, எடப்பாடி பிடிக்கலன்னா சரி ஓட்டு போல வீட்டில் இருந்து ரசிங்க, டிவியில் போடுறான், காட்டுறான், உள்ளங்கையிலே எல்லாம் இருக்குது, அவர் என்ன பேசுகிறான்னு பாருங்க, எடை போடுங்க. உங்கள் உயிரை விட முக்கியம் வேறு எதுவுமே கிடையாதுங்கிற பாடத்துக்கு முதல்ல ரசிகர்கள் கூட அவங்களை தனி வட்டத்துக்குள்ள அடைக்கிறவங்க, அவர்களும் தமிழ்நாட்டு பிரஜை தான். நம்மளுடைய அண்ணன் தம்பி மாமா மச்சனே மாமா பையன் அத்தை பையன் எல்லாம் கூட அதில் இருப்பான். தமிழ்நாட்டு மக்களாக ஒருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும்.
பாதுகாப்பில்லாத இடங்களுக்கு நாம் இனிமேல் போகவே கூடாது. நாம் போய் தான் விஜய் அண்ணா ஆட்சிக்கு வரணும்லாம் அவசியம் கிடையாது. நீ இங்கே இரு, உன் வேலையை பாரு. தேர்தல் வரப்போ விஜய் கூட ஓட்டு போடாது, உன் உரிமை, யாரும் கையை பிடிச்சி தடுக்க போகிறது இல்லை. சரிதானா? இந்த புரிதலுக்கு முதல்ல இளைஞர்கள் வரணும். அது இளம் பெண்களுக்கும் பொருந்தும், இளம் ஆண்களுக்கும் பொருந்தும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.